Hi friends, this is Shobha from KRISHOBA Academy. இந்த வீடியோ பதிவுல வந்து உங்களுக்கு POLITY எப்படி நம்ம படிக்கணும், எப்படி வந்து ஒரு கொஸ்டின் வந்து நம்மளுடைய அப்ரோச் பண்ணணும், எப்படிலாம் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல எப்படி எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணோம்னா நம்ம ஈஸியா வந்து நம்ம பாலிட்டியை வந்து நம்ம பயம் இல்லாம நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? சோ அது மாதிரி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு பத்து பாயிண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நீங்க ஒரு லெசன் எடுக்கும் போது இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா நீங்க எந்த ஒரு பாயிண்ட்டும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. கொஸ்டின் வந்து இந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு கொஸ்டினும் கேட்பாங்க. இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு எப்படி எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னா இப்ப நடந்த twenty twenty two question base பண்ணி நான் உங்களுக்கு நான் எல்லாமே நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படி எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. இது வந்து நம்ம அழகா நம்ம பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா அழகா நம்ம வந்து ஈஸியா நம்ம மார்க் வந்து பாலிட்டியில ஸ்கோர் பண்ணிடலாம். மிஸ்ஸே ஆகாது. எந்த ஒரு பாயிண்ட் ஒரு மார்க் கூட நமக்கு மிஸ்ஸே ஆகாது. எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்? ஃபர்ஸ்ட் மூணு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் என்னது? இயர்ஸ். இயர்ஸ் பேஸ் பண்ணி என்ன கொஸ்டின்ஸ் எங்கெங்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட் இருக்கோ இயர்ஸ் பேஸ் பண்ணி அது எல்லாமே நீங்க முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். செகண்ட் பாத்தீங்கன்னா ஆர்டிக்கல், பார்ட், ஸ்கெடியூல், அதாவது சட்டப்பிரிவு, பகுதி, அட்டவணை, இது எல்லாமே கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து நீங்க படிக்கணும். ஓகேங்களா? இப்ப வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், அதனுடைய ஆர்டிக்கல் எல்லாமே நீங்க வந்து என்ன பண்ணிக்கணும், நல்லா சட்டப்பிரிவு கரெக்டா நீங்க வந்து இதுக்கு இதுதான் சட்டப்பிரிவு கரெக்டா நீங்க வந்து அதெல்லாம் படிச்சு வச்சுக்கணும். அதே மாதிரி பகுதி கரெக்டா படிச்சுக்கணும், அட்டவணையும் கரெக்டா படிச்சுக்கணும். ஓகேங்களா? சோ அதுக்கு நெக்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட்ஸ். அமெண்ட்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சட்ட திருத்தங்கள். ஓகேங்களா? எந்த வருஷத்துல வந்து இந்த அமெண்ட்மெண்ட் வந்து சட்ட திருத்தம் ஆச்சு அந்த மாதிரி அமெண்ட்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம், வருஷம் ரொம்ப முக்கியம், ஆர்டிக்கல், பார்ட், ஸ்கெடியூல் இந்த மூணு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்க படிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த மூணுத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். நீங்க எந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் வேணாலும் நீங்க எடுத்து பாத்துக்கோங்க, இந்த மூணுத்துல கொஸ்டின்ஸ் இல்லாம இருக்கவே இருக்காது. மோஸ்ட் ஆஃப் the questions வந்து இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஒரு ஒரு பாடம் எடுக்கிறீங்கன்னா இந்த மூணுத்துக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்க படிக்கணும் POLITY பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பர்சன் நேம். பர்சன் நேம்ன்றது வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஒரு குடியரசு தலைவரோ, ஓகேங்களா, இல்ல வந்து இப்ப வந்து பிரதமரோட நேம் அந்த மாதிரி கேட்பாங்க. இல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இது யாரு சொன்னாங்க அந்த மாதிரி அந்த அந்த நேம் கேட்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பர்சன் நேம் வந்து நோட் பண்ணி நீங்க படிக்கணும். புரியுதுங்களா? அது வந்து நெக்ஸ்டுக்கு இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் நீங்க கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் வந்து அந்த பாயிண்ட்டுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பர்சன் ஸ்டேட்மெண்ட். ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து யார் சொன்னாங்க, நிறைய ஸ்டேட்மெண்ட் இப்ப நீங்க நம்ம முகவுரை எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க, நிறைய கருத்துக்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இந்த கருத்து வந்து யார் சொன்னாங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. அப்படி அதே மாதிரி வந்து அம்பேத்கர் வந்து நிறைய ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம நோட் பண்ணி படிச்சுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இதயம் மற்றும் ஆண்பா ஆன்மா அப்படின்ட்டு ஒண்ணு ஒரு ஆர்டிக்கல் வந்து சொல்லியிருப்பாரு அவர் அம்பேத்கர். சோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம நோட் பண்ணிட்டு நம்ம படிச்சுக்கணும். அதுதான் வந்து பர்சன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்ட்டு நான் கொடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளேசஸ். பிளேசஸ் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் இடங்கள், இடங்கள் மட்டும் இல்லாம இன்னொன்னு நீங்க வந்து முக்கியமா நீங்க படிச்சுக்கணும் பிளேசஸ். ராஜ்யசபாவா இல்ல லோக்சபாவா இல்ல நாடாளுமன்றமா, அந்த மாதிரி நீங்க பார்த்து நீங்க வந்து படிச்சுக்கணும். இது வந்து இங்க நடந்துச்சா, இந்த குழு வந்து இங்க எந்த இடத்துல வந்து இந்த குழு வந்து நடந்துச்சு, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதெல்லாமே நீங்க வந்து நோட் பண்ணி நீங்க படிச்சு வச்சுக்கணும். அதுதான் வந்து நான் பிளேசஸ் அப்படின்ட்டு நான் கொடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் பாயிண்ட் எதை நீங்க நோட் பண்ணி படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்ஸுங்க. ஸ்டேட்மெண்ட் நிறைய ஸ்டேட்மெண்ட்ல வந்து ஆஹ் இப்ப வந்து உங்களுக்கு லோக்சபாக்கு ஆஹ் இதுக்கு வந்து ஆஹ் உண்டு இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு மட்டும்தான் பர்மிஷன் இருக்கு, லோக்சபாக்கு மட்டும்தான் பர்மிஷன் இருக்கு, ராஜ்யசபாக்கு இல்ல. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இதுக்கு வந்து பெர்மிஷன் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இல்ல. அந்த மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். அதாவது உண்டு இல்லை மட்டும், முடியும் முடியாது, இதுக்கு மட்டும்தான் முடியும், இதுக்கு கிடையாது, இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் உள்ள நீங்க படிக்கும்போது இருக்கும். அதுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். இந்த இது இது ஏன் அப்படின்னா நமக்கு வந்து கூற்றுல வந்து கேட்டுருவாங்க. கூற்றுல வந்து கூற்று ஒண்ணு கூற்று ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும்ல, ஸ்டேட்மெண்ட் ஒன் ஸ்டேட்மெண்ட் டூ கொடுத்துட்டு எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட், எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு, அந்த மாதிரி எல்லாம் கேட்க கேட்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து அந்த இதுல இருக்கும். ஓகேங்களா? அதனால இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க படிக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிஏ வித் POLITY. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ சில சிஏஜி, சிவிசி இவங்களுடைய பிரசன்ட் தலைவர்கள் யாரு அந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? சோ கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ஒரு இது எடுக்கிறீங்க சிவிசினா அவங்களுடைய அந்த பிரசன்ட் தலைவர் யாரு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து கொஸ்டின்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முதன் முதலில் இதேதான் இந்த சிவிசி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் யாரு தலைவரா இருந்தாங்க, முதல் முதல்ல யார் தலைவரா இருந்தாங்க, இது வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல வந்துரும். ஓகேங்களா? சோ முதல் முதலில் யார் தலைவரா இருந்தாங்க. அதே மாதிரி ஆஹ் இப்போ வந்து சிவிசி பொறுத்த வரைக்கும் யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தலைவரா இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு முதன் முதலில் அப்படின்ட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஜிகே ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்து உங்களுக்கு பாலிட்டியில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குரானலாஜிக்கல் ஆர்டர், அதாவது கால அட்டவணை, அதாவது வரிசைப்படுத்துங்க, இயர் பேஸ் வரிசைப்படுத்துங்க, நேம் பேஸ் வரிசைப்படுத்துங்க அப்படின்ட்டு குரானலாஜிக்கல் ஆர்டர்ல கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இப்ப குடியரசுத் தலைவர், பிரதமர், இந்த மாதிரி இயர் நேம் வைஸ் வந்து நீங்க வரிசைப்படுத்துங்க, இல்லைன்னா இயர் வைஸ் இயர் வைஸ் வரிசைப்படுத்துங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ நீங்க எந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்க பார்த்தாலும் இந்த பத்து தவிர்த்து வேற எங்கேயுமே வந்து கொஸ்டின் வந்து போறதுக்கு சான்ஸே கிடையாது. சோ இந்த டென் டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ்ல இருந்து தான் வந்து உங்களுக்கு POLITY வந்து உங்களுக்கு கேட்பாங்க. சோ இந்த இதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து நீங்க ஒரு லெசன் படிக்கும் போது இது இதெல்லாம் இருந்துச்சுன்னா நோட் பண்ணி நீங்க படிச்சுக்கணும். இயர்ஸா இயர்ஸை நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கணும். ஆர்டிக்கல் நல்லா நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட், சட்ட திருத்தம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? அது நீங்க நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கணும். ஸோ இது எல்லாமே நீங்க படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கொஸ்டினும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ நடந்த ஆஹ் கிட்டத்தட்ட மூணு கொஸ்டின்ஸ் வந்து மூணு பேப்பர் வந்து நமக்கு நடந்ததுல அதுல ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஆஹ் எடுத்துட்டு வந்திருக்கேன், எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு அதை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் இருபத்தி மூணாவது தலைமை தேர்தல் ஆணையர் பெயர் என்ன? சோ இது வந்து என்ன கேட்டிருக்காங்க, சிஏ வித் பாலிட்டியில இது வந்துருது. ஏன்னா தலைமை தேர்தல் ஆணையரோட பெயர் கேட்டிருக்காங்க, அதாவது இருபத்தி மூணாவது தலைமை தேர்தல் ஆணையர். இப்போ நம்ம நீங்க படிக்கும் போது ஒரு எலெக்ஷன் கமிஷனரோட நேம், சீஃப் எலெக்ஷன் கமிஷனரோட நேம் படிக்கும் போது பிரசன்ட் இது படிச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி யாருன்னு படிச்சுக்கோங்க, அவங்க எத்தனாவது ஆஹ் தலைமை ஆணையர் அப்படின்ட்டு நீங்க படிச்சுக்கோங்க. அது எல்லாமே வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? சோ இது வந்து சிஏ வித் பாலிட்டியில இந்த கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேர்ட் பாருங்க. தேர்ட் வந்து ஓகே, கீழ் கீழ் சொல்லப்பட்டுள்ள இந்திய பாராளுமன்றத்தின் இறையாண்மைக்கு உள்ள வரம்புகள் என்னென்ன அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. சோ உங்களுக்கு இது இந்த லிஸ்ட் இது எல்லாமே தெரிஞ்சாதான் ஒன் கரெக்டா, டூ கரெக்டா, இல்ல எல்லாமே கரெக்டா அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே வந்து நமக்கு புக்ல இருக்கு, ஓகேங்களா? அது நீங்க நோட் பண்ணி நீங்க படிச்சாதான் உங்களுக்கு எது எது கரெக்டா வரும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. ஓகே, இது பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ். சோ நான் சொன்னேன்ல பார்ட்டுக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். சோ எந்த பகுதி, எந்த அட்டவணை, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சோ பார்ட்டுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து நீங்க படிக்கணும். அந்த மாதிரி கொஸ்டின் கொஸ்டின் வந்து இது. நெக்ஸ்ட் இது வந்து ஆர்டிகல், சட்டப்பிரிவு. இது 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 வந்து எந்த சட்டப்பிரிவுல வருது அப்படின்ட்டு கேட்பாங்க. இல்லைன்னா வந்து சட்டப்பிரிவு கொடுத்துட்டு அது வந்து என்ன, எதுல வந்து அதோட சட்டப்பிரிவு வந்து எதுக்கு அப்படின்ட்டு கேட்பாங்க. சோ சட்டப்பிரிவு ரெண்டு விதமா வந்து கொஸ்டின் கேட்பாங்க. சோ சட்டப்பிரிவு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் பாருங்க.
ஆஹ் நான் சொன்னேன்ல பிளேஸ். சோ இங்க பாருங்க, லோக் ஆயுக்தா மற்றும் உபலோக் ஆயுக்தாவின் முதல் அகில இந்திய கருத்தரங்கம் எங்க நடைபெற்றது அப்படின்னு கேக்குறாங்க. சோ பிளேஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க படிக்கணும், புரியுதுங்களா? சோ பிளேஸ் கொஸ்டின் இது. நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து பர்சன். ஓகேங்களா? நான் சொன்னேன்னா பிரைம் மினிஸ்டரா, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவா, இல்ல வந்து குடியரசுத் தலைவரா? சோ இந்த மாதிரி பர்சனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். சோ அதுதான் இது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, ஆஹ் இயர்ஸ். ஓகேங்களா? இயர்ஸ்க்கு பேஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க படிக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, முதலாவது நான் சொன்னேன்ல முதன் முதலில். ஓகேங்களா? முதலாவது மக்களவை எப்பொழுது கலைக்கப்பட்டது? சோ இது முதன் முதலில் வரக்கூடிய இயர்ஸ் பேஸ்ட் கொஸ்டின். ஓகேங்களா? சோ நீங்க கரெக்டா நீ இது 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 முதன் முதலில் வர்றதெல்லாம் கண்டிப்பா ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர்ல வந்துரும். ஓகேங்களா? சோ அதுவே நீங்க வந்து நோட் பண்ணி நீங்க படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் வந்து இது ஒரு statement question. Statement question supreme court வச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க புக்ல நீங்க படிக்கும் போதுதான் உங்களுக்கு வந்து இதுக்கு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ், இதுக்கு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்ல அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். சோ ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொஸ்டின் இதுல கேட்டிருக்காங்க. இது வந்து அமெண்ட்மெண்ட், நான் சொன்னேன்ல சட்ட திருத்தம் வச்சு ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க அப்படின்ட்டு. சோ இது அமெண்ட்மெண்ட் பேஸ் பண்ணி உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இது ஆர்டிக்கல் அகைன். ஓகேங்களா? சோ இந்த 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 பிடிஎஃப் சின்னதா நான் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். சோ that உங்களுக்கு உங்களுக்கு புரியும் எப்படி வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாம இந்த நான் சொன்னேன் தெரியுமா, அந்த டென் டாபிக்ஸ் சொன்ன தெரியுமா, நீங்க போய் பாத்தீங்கனாலே தெரியும் அந்த டென் டாபிக்ஸ் இருக்க கொஸ்டின்ஸ் தான் வந்து அந்த டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் வந்து உங்களுக்கு கேட்பாங்க, கேட்டுட்டு தான் இருக்காங்க, அந்த மாதிரி தான் கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ நீங்க அதை பேஸ் பண்ணி நீங்க படிச்சீங்கனாலே POLITY வந்து நம்ம ஈஸியா வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சோ இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். POLITY எப்படி படிக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு கேக்குறாங்க, இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷோபா. நன்றி.